அன்பார்ந்த myv3ads சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து MyV3யோட அப்டேட்டை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2 நாளாக நம்ம வீடியோ போடலை. எதனால் போடல அப்படின்னா சில ஃபேமிலி சுச்சுவேஷன். இப்போது 2 டேஸ்க்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அன்றைக்கி கூட என்னோடய ரிலேட்டிவில் எங்கள் அம்மாச்சி வந்து இறந்து போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா வந்து எங்கள் ஊரில் இறந்து போயிட்டாங்க. அதனால தான் வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா அதை நைட்டில் ஷூட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மக்களாகிய உங்களுக்கு தான். ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய பேர் பூபாலன், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்ம வீடியோ கீழே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி I don't care, எனக்கு கவலை கிடையாது. ஏன் கவலை கிடையாதுன்னா அந்த கமெண்ட்ஸ் செக்ஷனை கூட நம்மளால் ஆஃப் பண்ணி வைக்க முடியும். ஏன் பண்ணி வைக்கல அப்படின்னா, ஓகே, அவங்களோட மனசில் ஆறுதல் என்னென்ன இருக்குதோ அதை எல்லாமே கமெண்ட் பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் நான் வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து நான் ஆன் பண்ணி வச்சுருந்தேன். ஓகேங்களா? இப்போவும் இந்த வீடியோக்கும் ஆனில் தான் இருக்கும், don't worry. இப்போது நம்ம MyV3யில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத சில அப்டேட்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருமே மோஸ்ட்லி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த KTV Karthik பிள்ளை அண்ணா வந்து அந்த கேஸ் நம்ம நிறுவனத்து மேலே கேஸ் கொடுத்த அந்த லேடி மேலே என்னென்ன புகார் இருக்குது, என்னெல்லாம் வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து அவர் சொல்லியிருப்பார். அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 55 நிமிஷம் 1 மணி நேரத்துக்கு அந்த வீடியோ நான் போட்டிருப்பார். சரிங்களா? அந்த வீடியோ லிங்கு நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அவரோட சேனல் லிங்கை நான் கொடுக்குறேன், நீங்கள் அந்த வீடியோ எடுத்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து நம்ம MYV3 என்ன நிலைமைக்கு இப்போ இருக்குதோ அது வந்து அவர் கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இப்போது நம்ம MYV3 MD sir மேலே சில பல கேஸுகள் வந்து இருக்குது. அதன் காரணமாக தான் இன்றைக்கி நம்ம பேமெண்ட்டு போடாமல் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன், இன்னும் 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா GM அதாவது கோல்டு மெம்பரோட அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நம்ம ஜோனல் ஆஃபீஸில் போய் பார்த்தப்ப தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொன்னாங்க, கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே சொன்னாங்க. அந்த வீடியோ தான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுவுமே எனக்கு வந்து பேமெண்ட்டு ரிலீஸ் ஆகலை. அது எல்லாத்தோட கேள்வியாக ஒன்று இருக்கும். அது ஏன் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா, MD sir கேஸில் வந்து சில கேஸில் வந்து உட்பட்டு இருக்கிறதுனால பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் மக்களாகிய நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வருத்தப்படாதீங்க, சரிங்களா? அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா சில சட்டத்திட்டங்கள் வந்து அந்த கேஸில் கண்டிப்பாக இருக்கும்.
எம்டி சார் வந்து பேசக்கூடாது, வெளியில் வந்து ஆடியோ மெசேஜோ வீடியோ மெசேஜோ வந்து போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சில கேஸுகள் வந்து நம்ம நிறுவனத்து மேலே இருக்கிறதுனால அந்த சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதை மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்குங்க. போல தான் இன்றைக்கி நம்ம நிறுவனத்துலேயும் எம்டி சார் வந்து ஏன் அஃபீஷியலாக வந்து யூடியூப் சேனலில் பேச முடியல, அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பு குரூப் மெசேஜ் இல்லாத ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஏன் போட முடியல, இதுதான் காரணம். நம்ம நிறுவனத்து மேலே சில வழக்குகள் பதிவுப்பட்டிருக்க காரணத்தினால, அந்த சூழ்நிலை காரணத்தினால நம்ம எம்டி சாரால் வந்து வீடியோவில் அவரால் பேச முடியல. அதை மக்களாகிய நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அது வந்து ஒன்று ஃபஸ்ட்டாக புரிஞ்சுக்குங்க. இதனால தான் வந்து வீடியோ வந்து எம்டி சாரால் வந்து பேச முடியல, ஓகேங்களா? இதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு நம்ம எம்டி சார் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் 1 or 2 டேஸ்லேயோ 3 டேஸ்லேயோ கண்டிப்பாக நம்ம வந்து எம்டி சார் நம்மக்கிட்ட எல்லாத்துக்கிட்டுமே கண்டிப்பாக பேசுவார். அது வந்து மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நம்ம நிறுவனத்தில் என்னெல்லாம் சதி திட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியாது. ஏன்னா இதில் இருக்கிற போல நிறைய பேர் வந்து கூலி தொழிலாளர்கள், விவசாய பெருமக்கள், இல்லை ஒன்றுமே தெரியாதவங்க நிறைய பேர் வந்து நம்ம நிறுவனத்தில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை அவங்களுக்காக நான் ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒரு சட்டத்திட்டம், ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா சில வரமுறைகள் அதில் வந்து இருக்குது, சரிங்களா? எல்லாருமே இப்போ சப்போஸ் ஒரு சொல்கிறேன், இப்போ என் மேலே ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா நான் நேரடியாக வந்து இந்த மாதிரி வீடியோவிலையோ இல்லை ஆடியோவிலையோ இல்லை வெளியிலையோ வந்து எந்த ஒரு பிரச்சாரமோ இல்லை ஒரு பொதுக்கூட்டமோ எதுலேயுமே வந்து என்னால் கலந்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்மளோட எம்டி சார் இருக்கார், புரியுதுங்களா? அதை நான் பேசிக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். அதை மக்களாகி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நம்ம நிறுவனத்தை வந்து என்னென்னமோ சதி திட்டத்தை பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணலாங்கிற நிறையா வந்து தீய சக்திகளை வந்து வெளியிலேருந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் இடம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி கூட சில வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நிறுவனத்துக்கு எதிராக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி ஒரு சில தீய சக்திகள் வந்து அதை நான் பேரை கூட சொல்ல நான் விரும்பலை, சரிங்களா? அந்த நபர்கள்லாம் வந்து நிறுவனத்துக்கு எதிராக வந்து பெட்டிஷன் கொடுங்க பெட்டிஷன் கொடுங்க கூவி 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 வந்து எல்லாத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஏன்னா இன்னும் அப்படி நம்ம நிறுவனத்து மூலிமா கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் இன்னும் நிறுவனம் வந்து வழக்குகள் ஸ்ட்ராங்கும் அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தில் அந்த மாதிரி சில தீய சக்திகளை வந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மக்களை நீங்கள் அதெல்லாம் கேட்டு தயவு செஞ்சு பதட்டப்படாதீங்க. அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். யாருமே வந்து நம்ம myv3 நிறுவனத்தை பற்றி வெளியில் தப்பாக பேச அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, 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 சரிங்களா? அதெல்லாம் நமக்கு பொறுப்பே கிடையாது. மறுபடியும் நான் ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கி நாம் சம்பாரிச்சாதான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்க முடியும். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. வெளியில் சொல்கிற யாரையுமே வந்து கணக்கில் எடுத்துக்காதீங்க, மைண்டில் வச்சுக்காதீங்க, சரிங்களா? அதை பற்றி புரிஞ்சுங்க. நம்மளோட எம்டி சார் வந்து கண்டிப்பாக வெளியில் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாத்துக்கிட்டையுமே பேசுவார். இது வந்து 10,000 பேரோ 1,00,000 பேரோ கலந்த நிறுவனம் கிடையாது. சரிங்களா? கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் நம்ம நிறுவனத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அத்தனை பேரும் எல்லாருமே கஷ்டப்படுறவங்களும் சொல்ல முடியாது. சில பேர் கஷ்டப்படுறவங்க நம்ம நிறுவனத்தில் இருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்காண்டி நம்ம எம்டி சார் கண்டிப்பாக உண்மையாக உழைப்பார், உண்மையாக பேசுவார், உண்மையாக செய்வார். எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி இது வரைக்கும் இந்த நிறுவனத்தில் மார்ச் மாதத்துக்கு முன்னாடி நம்ம நிறுவனத்தில் ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எம்டி சார் எப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்க? புதுசாக வந்தவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு அவங்கள ஜாயின் பண்ணிவிட்டு அப்ளையரு எல்லாருமே புரிய வைங்க. சரிங்களா? இன்றைக்கி சில தீய சக்திகள் வந்து நம்ம நிறுவனத்துக்குள்ளே சேர்ந்து நிறையா வந்து குளறுபடியாக்க நிறையா விஷயங்கள் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஈடு கொடுக்கக்கூடாது. மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? ரெண்டாவது, சில நபர்கள் வந்து எவ்வளவோ கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் என் வீடியோவை பார்த்து நிறைய என் ஊரில் கூட இன்றைக்கி கூட ஒரு ரோட்டில் போகிறப்ப, மச்சான் உன் வீடியோக்காக நான் காத்திருக்கேன், என்னத்தை சொல்ல போகிற, வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்ன வரல அப்படின்னு சொல்லி நிறைய கலாப்பி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து மைண்டில் ஏற்றுக்காதீங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னோடய வீடியோவிலேயே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எல்லாமே கீழே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவ்வளோ வந்திருக்கு. என்னால் முடிஞ்சதுன்னா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராமல் கமெண்ட்ஸ் செக்ஷனை ஆஃப் பண்ண வைக்க முடியும். அது ஏன் நான் பண்ண வைக்கல அப்படின்னா, வேண்டாம், நம்ம ஓடி ஒளியிற ஆள் கிடையாது. சரிங்களா? நிம்மதியாக நின்று தைரியமாக பதில் சொல்கிற ஆள் நம்ம. சரிங்களா? நம்ம myv3 நிறுவனத்தில் எல்லாருமே அப்படி தான், அந்த மாதிரி தான் இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். மக்களாகிய நீங்கள் தயவு செய்து கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நமக்கான இனி வரக்கூடிய அப்டேட்டு எம்டி சாரே வந்து கண்டிப்பாக சொல்லுவார். இன்றைக்கி ஜோனல் ஆஃபீஸ்லேயும் சரி எல்லாரும் சொன்ன தகவல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே myv3 ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாருமே எல்லா தகவலும் சொல்லியிருப்பாங்க. ஏன் நான் கூட என் வீடியோவில் அந்த வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பேன். எம்டி சார் கண்டிப்பாக பேசுவார், ஜிஎம் கோல்டு மெம்பர் பேமெண்ட் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எல்லாமே நமக்கு கிடைச்ச ஒரு அஃபீஷியலான தகவல், அதை தான் வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்திருப்பேன். நீங்களும் குரூப்பில் பார்த்துருப்பீங்க. அது வந்து இன்றைக்கி இந்த சுச்சுவேஷன் நடக்கலை அப்படின்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து எம்டி சார் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கார். அந்த ஒரு சுச்சுவேஷனால தான் நமக்கு வந்து பேமெண்ட் கொடுக்காம இன்றைக்கி வந்து நிறுவனம் போயிட்டுருக்கு. இது அப்படியே நிலைக்குமானா கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பதில் கண்டிப்பாக எம்டி சார் வந்து கூடிய விரைவில் கண்டிப்பாக சொல்லுவார். இது கண்டிப்பாக நடக்கும். மக்களாகிய நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியது ஏன்னா, நம்ம நிறுவனத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, எவ்வளவோ போராட்டங்கள் தாண்டி இருப்பீங்க. கொஞ்சம் இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நமக்கு ஒரு நல்ல அப்டேட்டாக வரும். ஒரு சில மக்கள் கிடையாது, பல லட்சம் மக்கள் நம்ம நிறுவனத்தில் இருக்காங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே தயவு செஞ்சு கேட்டுக்கிறது தான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நமக்கு ஒரு நிச்சயமாக கண்டிப்பாக நல்ல பதில் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
சரிங்களா? இந்த வீடியோ கூட நான் ஏன் மேக் பண்ணுறேன் அப்படின்னா, மக்களாக நீங்கள் வருத்தப்படக்கூடாது, எவ்வளவோ நெகட்டிவ் கமெண்ட்ஸு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து வீடியோ மேக் பண்ணாமல் இருந்தேன். அதே மாதிரி என்னோடய பர்சனல் இஷ்யூ நிறைய விஷயங்கள், அம்மாச்சி எடுத்து, ஃப்ரெண்டோட அப்பா எடுத்து நிறைய விஷயங்கள் போயிட்டு வந்தனால என்னாலையும் இது பண்ண முடியல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே கமிட்மெண்ட் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி ஜூலை 2ஆம் தேதி. இன்றைக்கி நான் எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் வந்து எதிர்த்து தான் போராடி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் போராடி வந்திருக்கேன். ஏன்னா இஎம்ஐஸ், எனக்கும் இஎம்ஐ இருக்குது. அது அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி தான் வந்து அந்த இஎம்ஐயை முடிக்க வேண்டிய சூழ்நிலை. இனி வரக்கூடிய காலங்கள் வந்து நான் எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறது நான் இனிமேல் ஒன் பை ஒன்னாக ட்ராவல் பண்ணால் தான் என்னாலே சமாளிக்க முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நானும் இருக்கேன். மக்களாகிய நீங்கள் வந்து உனக்கு என்னப்பா நீ வீடியோ பேசிட்டு போயிடுவ, நாங்கள் கஷ்டப்படுறத நாங்கள் தானே சில பேர் அதுவும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையில ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்காண்டி தான் நான் வீடியோ மேக் பண்ணி போகிறேன். ஏன்னா எவ்வளவோ நெகட்டிவ் விஷயம் வெளியே வர்றப்ப என்னுடைய முகத்தை காட்டி நான் வீடியோ போகணுங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் ஏன் போடுறேன் அப்படின்னா, நம்ம நிறுவனம் அந்தளவுக்கு உண்மையான நிறுவனம், உண்மையான நிறுவனமாக வந்து இன்றைக்கி எல்லாத்துக்குமே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து வீடியோ ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஏன்னா இந்த என்னோடய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது, செயலிலேருந்து இருந்துச்சு. சரிங்களா? இன்றைக்கி நான் ஏன் அந்த தாட் எனக்கு வந்துச்சு அப்படின்னா, மக்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த வீடியோவை வந்து நான் மேக் பண்ணி தொடர்ந்து ஒரு வாரமாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இதாவது எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகலாம் கூட ஏதோ ஒரு சில மக்கள் அவங்களோட மைண்ட் செட்டப்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆவாங்க, நம்ம நிறுவனத்தை பற்றி புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணுறேன். ஏன்னா அந்த வீடியோ மேக் பண்ணுறது மூலிமா எவ்வளவோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என் ஊரை சுற்றி என் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள எவ்வளவோ கமெண்ட்ஸ் வருது, எக்கச்சக்கம் வருது, என்னென்னவோ பேசுகிறாங்க. அதெல்லாம் நான் வந்து எடுத்துக்கவே இல்லை. என்ன வேணுமாலும் கமெண்ட், இப்போவும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன வேணால் கமெண்ட்ஸ் வேணுமானாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதை பற்றி I don't care, எனக்கு கவலை கிடையாது. சரிங்களா? ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இந்த கமெண்ட்ஸை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. சில மக்கள் பார்த்து அதை நினச்சி நிறையா மக்கள் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் தயவு செஞ்சு மக்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடாமல் கொஞ்சம் பாசிட்டிவாக போடுங்க. மக்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் போடுவேன்னா சில நபர்கள் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. போடுறதுனா போட்டுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. சரிங்களா? MYV3 நிறுவனமானது கண்டிப்பாக மக்களுடைய நிறுவனம். அதை வந்து மக்கள் எல்லாருமே நீங்கள் புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல அப்டேட்டு கூடிய விரைவில் காத்திருக்கு, காத்திருக்கு, காத்திருக்கு. கண்டிப்பாக எம்டி சாரோ இல்லை அத்தாரிட்டி டைரக்ட் மெம்பரோ கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு செய்தியை கண்டிப்பாக எல்லாத்துக்கிட்டுமே சொல்லுவாங்க, சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. இன்றைக்கி எம்டி சார் பேச முடியலன்னு கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அவரால் சுச்சுவேஷன் அதனால பேச முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கார். இல்லைன்னா எம்டி சார் பேசாமல் இருக்க மாட்டார். சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும், நடக்கும், நடக்கும்.
சரிங்களா? அதே சில நபர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, ஃபோனை எடுக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. எனக்கும் சில பல விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு நான் பேசியிருப்பேன். கண்டிப்பாக ஃபோன் வந்துச்சுன்னா எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சில பேர் அட்டன் பண்ண சூழ்நிலை இருக்குன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணி பேசியிருப்பேன். சரிங்களா? ஃபோன் எடுக்கலைன்னு கோச்சுக்காதீங்க. அப்படியே ஃபோன் எடுக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் மனசில் தயக்கம் இருந்தால் அதை தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக நம்ம myv3 நிறுவனம் மக்களுடைய நிறுவனம், அது கண்டிப்பாக மக்களுக்காண்டி கண்டிப்பாக செயல்படும். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயங்க. இது கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், நடக்கும். சரிங்களா? Thank you, thank you, thank you, thank you friends.